இல்லை, யாருக்கு இது செக் வைக்கப்பட்டதா நீங்க நினைக்கிறீங்க? போன சுற்றுலேயே நீங்க அதை சொன்னீங்க, அது அதுக்கப்புறமா நம்ம கடந்து வேற இடத்துக்கு போயிட்டோம். இப்போ திமுக அதிமுக ரெண்டு கூட்டணியிலையும் இது யாருக்கு செக்கு, யாருக்கு பலம், யாருக்கு பலவீனம்னு எடுத்துக்கலாம்?
பட்டாசு மட்டும் எப்பவுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க, எல்லா கட்சியிலுமே. அதனால பட்டாசு எடுத்து கொண்டாடத்தான் செய்வார்கள். ஆனா அதிமுகவுக்கு இது வந்து ஒரு வகையில மைனஸ் பாயிண்ட் தான். என்னன்னா, பிஜேபி வந்து தேமுதிக ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு அதிமுக எதிர்பார்த்து உண்மையிலேயே ராஜ்யசபா சீட் அதிமுக கொடுக்க முடியாது. ஆனா பிஜேபி அகாமடேட் பண்ணும். இப்போ உதாரணமா திருநாவுக்கரசருக்கு அந்த காலத்துல மத்திய பிரதேசத்துல இருந்து கொடுத்தாங்க. திருநாவுக்கரசர் போய் ஜாயின் பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க, மத்திய பிரதேசத்துல இருந்து கொடுத்தாங்க. அப்போ ஒன்றும் திருநாவுக்கரசரோட கட்சிக்கு பெரிய ஓட்டு வங்கியோ இல்லைன்னா எம்எல்ஏக்களோ எல்லாம் கிடையாது. இப்போ அவர் அதிமுக இல்ல, வெளியில வந்துட்டார். கொடுத்து எம்ஓஎஸ் கொடுத்தாங்க, இன்ஃபர்மேஷன் ஒரு எம்ஓஎஸ். இப்ப 2009 அவர் ஒரு வருஷமோ 6 மாசமோ முன்னாடியே வந்து அதை ரிசைன் பண்ணிட்டு லோக்சபா தேர்தலை சந்திச்சாரு. சரியா கைகூடல, காங்கிரஸ் கட்சிக்கே திரும்பி வந்துட்டார். அப்போ பிஜேபி விரும்பி இருந்தால் ஒரு ராஜ்யசபா சீட்டை தேமுதிக ஆஃபர் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அதிமுக கொடுக்க முடியாதுன்னு பிஜேபிக்கு நல்லா தெரியும். ஆனா அவங்க விரும்பல. சிக்கல் வந்து இதுதான், பிஜேபி வேற மாநிலத்துல இவங்களுக்கு அகாமடேட் பண்ண விரும்பல. அப்போ அண்ணா வேற வழியே இல்லையே. இவங்களை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபாங்கிறத ரொம்ப காலமா கட்டிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஒரே வாய்ப்பு திமுக தான் இருக்குது. திமுகவுக்கு இதுல அட்வான்டேஜ் இருக்கு. அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட்டு வங்கி அங்க வருது. எஃபெக்டிவா காங்கிரஸுக்கும் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்தாச்சு. சார், மக்கள் நல கூட்டணி முழுமையா இப்ப திமுக இருக்கு.
ஜி.கே. வாசன் மட்டும் வெளியே
அவர் மட்டும்
இல்ல. அப்ப ஜி.கே. வாசன் நீங்க கணக்குல எடுத்தீங்கன்னா அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருக்குல்ல. அவர் டெல்லியில இருக்கிற அவரோட செல்வாக்கு, பரிச்சயம், ஒரு நாடறிந்த முகம், இதெல்லாம் தானே காரணம்.
ஓகே ஓகே
அதிமுக கொடுத்து அப்படியே நமக்கு கொடுக்க கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. அதாவது வெறுமனே வந்து எஃபெக்டிவ் ஸ்ட்ரென்த்தை வச்சு கொடுக்கலைங்க ராஜ்யசபா, பல்வேறு காரணங்களால கொடுக்கப்படுவது. அவருக்கு கொடுக்கும்போது நமக்கு ஏன் கொடுக்கல, இது அவங்களோட வருத்தமாகவும் இருந்துச்சு. அது போக இபிஎஸ் வந்து கொஞ்சம் ப்ராமிஸ் பண்ணிருப்பாரு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரேமலதமா அடிக்கடி சொல்றது எங்கிட்ட லெட்டர் இருக்குங்கன்னு சொல்றதுதான் அடிக்கடி சொல்றாங்க. இபிஎஸ் அதை கன்ஃபார்ம் பண்ணல, ஆனா ஏதோ ஒரு ப்ராமிஸ் இருந்திருக்கு. இல்லாம 2024 அவங்க அந்த கூட்டணிக்கு வந்திருக்க மாட்டாங்கல்ல. அதனால ஒரு ராஜ்யசபா எதிர்பார்த்திருப்பாங்க. அரசியல்ல பல ப்ராமிஸ் நம்ம கொடுப்போங்க, கீப் அப் பண்ண முடியாது, சிச்சுவேஷன் மாறிட்டே இருக்கும். எப்போதுமே இந்த கரண்ட் பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் இருக்குல்ல, சமகால அரசியல் இயக்கவியல், இது முக்கியம். அது நேற்றுக்கு வேற இருக்கும், இன்னைக்கு வேறவா இருக்கும். திமுக வந்து அது அட்வான்டேஜஸா பிளே பண்ணிடுச்சு. அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரொம்ப சாணக்கியத்தனமா செயல்பட்டாரு அப்படின்னு தான் நான் இதை பார்க்கிறேன். ஏன்னா கடைசி வரைக்கும் அதை வந்து ஒரு சீக்கிரட்டாவே வச்சிருந்தாரு. ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி கூட தனியார் நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் போது இல்ல இல்ல அந்த கூட்டணி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாம் எழுந்தது. அதை அப்படியே வந்து ரகசியமாக வைத்திருந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுவதற்கு முன்பே அந்த கூட்டணி ஃபைனலைஸ் ஆயிருக்கு.
அப்படிங்கும்போது மு.க. ஸ்டாலின் இன்னும் கொஞ்சம் அவர் இவர் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஸ்டாட்ஸ் பண்ணா ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம்
ரவிராஜா சொன்னதுல சில பாயிண்ட் இருக்கு, அதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை, கண்டிப்பா பாயிண்ட் இருக்கு.
ம் ம்
ஆனா ஜெயலலிதா ஸ்டைல் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அடங்கி இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க.
ம்
விஜயகாந்த் அதுல ஃபிட்டு ஆகல. ஏன்னா ரவிராஜாக்கு நல்லா தெரியும், கடைசியில வந்து விஜயகாந்த் போயஸ் கார்டனுக்கு போறதையே விரும்பல. இவங்க அப்புறம் வந்து பண்ருட்டியார் இப்படி பெரிய முயற்சிகள்லாம் அதுல நடந்தது.
ம்
அப்புறம் தான் 40 சீட்டு உண்மையிலே ஜெயலலிதாவும் கொடுக்குற ஆளுகள் கிடையாது.
ம்
40 சீட்டு கொடுத்துருவாங்களா சார்? அம்மா எப்படி கொடுப்பாங்க?
ம் ம்
நல்லாவே தெரியும், கொடுக்கவே மாட்டாங்க. ஆனாலும் பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ஸ் சரி, அந்த கூட்டணி ஒரு பெரிய 2011 வந்து ஒரு பெரிய இக்கட்டான ஒரு காலகட்டம், இப்படி பல விஷயங்கள்.
ம் ம்
அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எப்போதுமே சமகால அரசியல் இயக்கவியல் அதுக்கேற்றவாறு தலைவர்கள் முடிவெடுப்பாங்க, மாற்றி முடிவெடுப்பாங்க.
ம்
இந்த பழைய இதை பேசி நீங்க அப்ப இப்படி பேசுனீங்களே அப்படின்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க, 35 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசுனாங்க, அதெல்லாம் அதுல பேசுறதே அது பலன் அளிக்காதுங்கிறதா என் கருத்து.
ம்